Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
Jenson and Nicholson Paints. Whenever you see color, think of us.
Annamal இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேருவதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நேற்றுக்கு நான் உன்னை பான் பார்த்தேன், செம்ம என்ஜாய் பண்ணிட்டேன் அந்த மாதிரி சொன்னேன். So I got very pissed.
Calls வந்துட்டு இருந்தது, எங்கடா இருக்கேன்னு. வீட்டில் தான் இருக்கு நமிதா, வீட்டில் தான் இருக்கு. அப்படியா, உண்மையை சொல்லு.
You are really crossing your limit. அப்போ நான் விட மாட்டேன். நான் ஈவினிங் மேகசினில் என் க்ளோஸ்அப் போட்டு அது ஒரு பெரிய ப்ளூ பேபி ப்ளூ வேல் இருக்குது இது. I was very hurt. I was pregnant for almost 4 months. So I was into my heavy workout. From by the time I realized and everything, so I had my first baby was a miscarriage. And நீ தான் ப்ராப்ளம், நீ என் சன், என் பையன் ஒன்றும் இல்லை, அதை ஐயோ அதெல்லாம். ஒன் பேபிக்கு டைரக்ட் ஃபீடிங், ஒன் பேபிக்கு அந்த பிரெஸ்ட் பம்ப் போட்டு.
அவரு
இவர் ரொம்ப ரொமான்டிக். Am I romantic?
Depends.
அப்படியா? யாரு? நான் தான், நான் தான். Ji please baby ji, please baby plan பண்ணிக்கலாம், வாங்க ஜி, வாங்க ஜி. 7 months அப்புறம் திடீர்னு அது பட்டாக் அப்படி இங்கே இங்கே வந்தாச்சு என் ஸ்டமக். ஜி வாங்க ஜி, இது கொஞ்சம் ஸ்டமக் தூக்கி கொஞ்சம் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். இப்போ திடீர்னு அந்த பேபி is crying. அப்பா நான் ஷாக்ட் ஆகிட்டேன். For me it was like my baby.
கலாட்டாவோட இந்த கான்வர்சேஷன்ல ஏன் கூட ஒரு பியூட்டிஃபுல்லான கப்பல் தான் இருக்காங்க. I have our very own Namitha ma'am and அவங்களுடைய ஹஸ்பண்ட் வீரா. வணக்கம், எப்படி
வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கும்.
இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நீங்க வந்து நடிக்கிறதை விட்டு ரொம்ப கொஞ்ச நாள் ஆச்சு, நடிக்கல நீங்க, 4 வருஷம் மேல ஆயிடுச்சு.
ஆமாம், நிறைய 4 வருஷம் மேலே ஆயிடுச்சு இப்போ.
பட் ஆனா கூட உங்களை பார்க்கும்பொழுது வந்து the same amount of love and affection வந்து கிடைக்கும் போது எப்படி இருக்கு மேம்?
எவ்ரி திங் ஃபுல் செம்ம. அது அந்த எனர்ஜி எல்லாம் பார்த்து நான் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன். நான் எப்போவுமே என் ஃபேன்ஸ் சேர்ந்து ரொம்ப சிம்பிளாக பேசுகிறேன். நான் ஆட்டிடியூட் இல்லை, நான் I'm always down to earth and நான் அப்படி தான் பேசுகிறேன். ஸோ ஃபேன்ஸ்க்கு அது பிடிச்சிருக்கு. ஓகே, நான் எல்லாம் விட்டுட்டு இங்கே தான் செட்டில் ஆகிட்டேன். என் குழந்தை கூட நான் என்ன சொல்கிறேன், நான் நார்மலி டெலிவரிக்காக விமன் அவர் வீட்டுக்கு போவோம்.
ஆமா, வீட்டுக்கு போவாங்க.
ஆனால் நான் ஃபர்ஸ்ட் 6 மாதம் நம்ம என் வீட்டில் போய் கடைசியாக டெலிவரி டைமில் எங்கே வந்து டெலிவரி பண்ணியாச்சு. எனக்கு இது ஆமாம், எனக்கு அவ்வளோ இஷ்டம் தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ் கலாச்சாரம் இதெல்லாம் எனக்கு அவ்வளோ.
ஸோ இது தாய் பிளேஸ். நான் இங்கே மெட்டர்னிட்டிக்கு இங்கே வந்துடணும், நீங்கள் என்ன அரேஞ்ச் பண்ணுறீங்களோ பண்ணுங்க.
ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
ஆமாம்,
ஹீரோயின்ஸா இருக்கும்போது ஈஸியா பாடி ஷேமிங் காமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணிடுவாங்க, ஈஸியா வந்து புட் டவுன் பண்ற மாதிரியான விஷயங்கள் பேசிடுவாங்க. அந்த மாதிரி வரும்போது அது நீங்க எப்படி வந்து ஹேண்டில் பண்ணிக்க வந்து?
It took me many years, like எனக்கு நிறையா வருஷம் ஆயிடுச்சு இந்த மேட்டர் அக்செப்ட் பண்ணி.
ஆக்சுவலி இது வந்து ஒர்க்கில் என்ஜாய் பண்ணிட்டாங்க. ஒர்க்கில் டஃப்னஸ்ஸு, அந்த எல்லாம் அப் அண்ட் டவுன் ஸ்பீக்ஸ் எல்லாம் பார்த்துட்டாங்க. Now they are getting all this things which is not relevant.
ஆமாம்.
இப்போ நீங்கள் 10வது கிளாஸ் படிக்கிறீங்க, எல்கேஜியில் நீங்கள் ஏன் மார்க் வாங்கலன்ற மாதிரி இருக்குது இதெல்லாம்.
பட் இனிஷியலா வந்து how did you manage it, ma'am?
என் மனசுல, என் உடம்புல இவ்வளோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, அது என்ன இருக்குது வெளியே யாருக்கு தெரியாது. இப்போ கூட நிறைய ஆள் இங்கே இருக்கும். நீங்கள் you ask anybody, hormonal imbalance ஆச்சே, அது எல்லாருக்கும் ரொம்ப காமன் எக்ஸ்கியூஸ் ஆகிட்டேன் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் women's body is a very complex organism compared to men's body. So நம்ம every 5 years, 3 years, every 5 years, 3 years நம்ம உடம்பு சேஞ்ச் ஆகும், நம்ம மைண்ட் செட் சேஞ்ச் ஆகும், எல்லாம் புதுசாகும். அண்ட் அந்த டைமில் if you don't take care, நிறைய இஷ்யூஸ் வரும். ஸோ நான் அதை பர்சனலி ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டேன்.
என்ன காமெண்ட் உங்களை ரொம்ப பர்சனலா லைக் புட் டவுன் பண்ற அளவுக்கு இருந்தது?
2013-14இல் நான் ஒரு ஃபங்க்ஷன் அட்டென்ட் பண்ணிட்டேன். I was in peak of depression. ஆனால் ஃபர்ஸ்ட் முதல் முதல் 3 வருஷம் எனக்கு டிப்ரெஷன் இருக்குது எனக்கு கூட தெரியல அந்த டைமில். அண்ட் அந்த டைமில் நான் போய் ஒரு ஃபங்க்ஷன் அட்டென்ட் பண்ணிட்டேன். நான் ஜென்ரலி அவ்வளோ மேக்கப் போடல. ஆனால் நான் அப்படி தான் ஏந்திரிச்சு ட்ரெஸ் போட்டு நான் I went for a function. அப்புறம் அடுத்த நாள் அந்த ஒரு ஈவினிங் நியூஸ் பேப்பர் இல்லை ஈவினிங் மேகசினில் என் க்ளோஸ்அப் போட்டு, அது ஒரு பெரிய ப்ளூ பேபி ப்ளூ வேல் இருக்குது, இது பாருங்க எப்படி இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது போட்டு I was very hurt. And அப்போ நான் முடிவு பண்ணிட்டேன், ஓகே, இப்போ நான் காமிக்க போகிறேன் இவருக்கு. I lost some 25 kgs in 2015. அவருக்கு I just wanted to prove myself. அவர் என்ன நினைக்கிறார் நான் காமிக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் I work on my mind to control அந்த depression and I work on by doing lot of meditation. So ஆமாம், எப்படி 2015 என் வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு year, because N physical, mental, spiritual rebirth for everything. 3-4 வருஷம் முன்னாடி நான் கூட ஒரு இன்ஸ்டாகிராமில் யாரும் எனக்கு ரொம்ப சீப் சீப் காமெண்ட்ஸ் போட்டாச்சு. நேற்றுக்கு நான் உன்னை பான் பார்த்தேன், செம்ம என்ஜாய் பண்ணிட்டேன், அந்த மாதிரி சொன்னேன். So I got very pissed. And அப்புறம் நான் சொன்னேன், send me the link, no, I also see, let me see, நான் எப்போ பண்ணியாச்சு, எனக்கு கூட தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்புறம் he is talking cheap, இது நீ தான் எனக்கு தெரியும் அப்படி வெரி டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லி. ஸோ அவர் இப்போ கூட என் இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் அவர் மூஞ்சி இருக்குது, அவர் அந்த இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, நான் அது ரிமூவ் பண்ணல. அந்த அக்கௌண்ட்டு I think இப்போது அவர் தான் பிளாக் பண்ணியாச்சு, இல்லை நான் வேறு அக்கௌண்ட், அது எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் பற்றி நான் ஃபுல்லாக பெரிய போஸ்ட், அவர் மூஞ்சி போட்டு, அவர் அக்கௌண்ட்டு அது போட்டு டைரெக்ட்லி இன்ஸ்டாகிராம்லேயே நான் ஃபைல் கூட கம்ப்ளைண்ட் கூட ஃபைல் பண்ணியாச்சு. அந்த டைமில் you are really crossing your limit, அப்போ நான் விட மாட்டேன்.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வந்து திடீர்னு வந்து நமிதா மேம்க்கு வந்து டிவோர்ஸ்.
ஆமாம்,
பட் இந்த மாதிரி நியூஸஸ் வரும்போது அதை நீங்க டிஸ்கஸ் பண்ணிப்பீங்களா? அப்படி என்ன divorce எல்லாம் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி.
We were laughing. ஆமா, I was laughing.
இல்லை, நான் நினச்சேன் சரி ஓகே இருக்கிற திருஷ்டி போயிடும்.
We were sitting together. நம்ம உட்காரு tea, we are having nice cup of tea அந்த டைம்ல.
யாரோ அமுச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அனுப்பல, ஃபர்ஸ்ட் கால்ஸ் வந்துட்டு இருந்தது. எங்கடா இருக்கேன்னு. வீட்டில் தான் இருக்கு நமிதா, வீட்டில் தான் இருக்கு. அப்படியா, உண்மையை சொல்லு. ஆமாண்டா வீட்டில் தான் இருக்கு. வீடியோ கால் பண்ணட்டுமான்னு. என்னடா இப்படி கேட்குறேன், பண்ணு. அப்போ ஓகே சரி ஓகே. அது சொல்லவே இல்லை 4-5 பேர். அதுக்கப்புறம் தான் ஓஹோ நல்லா என்ன நியூஸ் என்டர்டெய்னிங்காக இருக்கே, நம்ம மேலே வந்துதா இந்த மாதிரி அப்படின்ட்டு.
அச்சச்சோ. ஸோ அது ஒரு கிளாரிஃபை பண்றதுக்கே அடுத்தது வந்து ஒரு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போட்டு சொல்ல வேண்டிய நிலைமை வந்துட்டு நாங்க
இல்லை சொல்லவே இல்லையே நாங்கெல்லாம்.
ஏன் என்கிட்ட டைம் இல்லை அது கிளாரிஃபிகேஷன் கொடுத்துறதுக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் வேற இன்னொரு ஆள், ஓ இவர் இந்த மாதிரி வீடியோ போட்டாச்சு, இப்போ நான் எது போட போறேன், அப்புறம் இவர் இந்த எதுக்கு.
ஆமாம்,
ஸோ அவருக்கு தான் நான் இன்டைரக்ட்லி நான் அவர் அந்த நியூஸ்க்கு நான் என்ன சொல்றேன், அது
அப்போ ஃபீடு கொடுக்குற மாதிரி ஆகிடும்.
நான் ப்ரோவோக் பண்ணிட்டு இருக்கேன் இன்னொரு
இந்த சீப் மென்டாலிட்டி, சீப் பிஹேவியர், ஒருத்தரோட கேரக்டரு பர்சனல் லைஃப் மேலே காமெண்ட்ஸ் பண்ணுறது, அதுக்கு மேலே வீடியோஸ் பண்ணுறது, அங்கேருந்து வந்த ஒரு 10 ரூபாய் நீங்கள் சாப்பிட்டாலும் கூட அது உங்களுக்கு வந்து சேராது.
பர்சனல் லைஃப். ஆமா, செட்டே ஆகாது.
நீங்கள் இந்த மாதிரி யூடியூப், இந்த மாதிரி சேனல்ஸ், இந்த மாதிரி கண்டென்ட்டுக்காக வாழ்றதோட ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பிச்சை எடுத்துக்கலாம்.
நீங்க பிரெக்னன்ட் ஆன விஷயத்தை எப்படி சார் கிட்ட சொன்னீங்க?
முதல்ல முதல் நான் என் அப்பாவுக்கு சொன்னேன், பாப்பா இப்போ நீங்க தாத்தா ஆயிட்டேன், அப்படி
ஆ.
ஆக போறீங்க.
ஆக போறீங்க.
ஆ.
அப்படியா, யாரு?
ஆ.
நான் தான், நான் தான். ஐயோ ஐயோ கடவுளே கடவுளே. And he's jumping, he's like holding hands and he's going in circle. ஐயோ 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 ஐயோ, thank you thank you thank you thank you அந்த மாதிரி. என் அம்மா ரொம்ப ஷாக்ட் ஆகிட்டு, என் அம்மா அந்த கிச்சனில் இருக்கேன், அந்த சர்வன்ஸ்க்கு சொல்லிட்டு இருக்கேன், இது கொடுங்க அது கொடுங்க அந்த மாதிரி. என் அம்மா அப்படிதான், என்ன போயிட்டு இருக்கு. அப்புறம் என் அப்பா சொன்னாங்க அவருக்கு, அம்மாக்கு, அப்படியா you sure? ஆமா அம்மா ஆமா, இது பாருங்க இது. ஸோ ஃபர்ஸ்ட் அம்மா அப்பாவுக்கு சொல்லி அப்புறம் இவருக்கு கால் பண்ணியாச்சு.
கால் பண்ணாங்க.
அண்டு அடுத்த நாள் ஃப்ளைட் பிடிச்சி அவர் வந்தார்.
வந்துட்டாரு. ரொம்ப ரொமான்டிக்கா மேம்?
இவர் ரொம்ப ரொமான்டிக். நான் I don't think am I romantic?
Depends.
Depends. <laughs>
இப்போ பிரெக்னன்சி டைம் அது எப்படி இருந்தது மேம்? என்னெல்லாம் விஷயங்கள் அதுல வந்து நீங்க பண்ணீங்க? அண்ட் எப்படி சார்கிட்ட வந்து உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்தெல்லாம் வாங்கிக்கிட்டீங்க இந்த சாக்கா வச்சு?
அது நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் மிஸ் பண்ணல. ஆக்சுவலி சாருக்கு நான் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் டெய்லி சொன்னேன், எனக்காக நீங்கள் தான் டீ வச்சுக்கணும். அவர் ரொம்ப he's a great chef.
Tea tea tea
O!
So tea, his tea எனக்கு அது அடிக்டிவ் எனக்கு.
ah. ஆ.
And I loved it. And ப்ரெக்னென்சியில் வேறு ஒன்றும் இல்லை, நான் நல்லா ரெஸ்ட் பண்ணியாச்சு. ஏன்னா 3 மாதம் அப்புறம் அவர் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு ட்வின்ஸ். அவங்க ஸ்ட்ரிக்ட் வார்னிங், மேலே இருக்கும் எப்போவுமே, கீழே ஜஸ்ட் டெய்லி ஒரு வாட்டி தான் கீழே வரணும், எதுவுமே பண்ணக்கூடாது, ஃபுல் டே அது பெட் மேலே தான் இருக்கணும். நான் ரொம்ப போர்ட் ஆகும் ஆக்சுவலி, வாக்கிங் கூட பண்ணக்கூடாது.
சின்ன வாக்கிங்.
ஜஸ்ட் ப்ரெக்னென்சி லாஸ்ட் அவ்வளோ டாக்டர் கூட சொன்னாங்க.
ஏதாவது டாக்டர் ஏதாவது சொல்லியிருந்தாங்களா மேம் அந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு.
அண்ட் ஆமாம், and he is also like no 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 moving, என்ன வேணும் நீங்கள் சொல்லுங்க, நான் எடுத்துகிட்டு வரேன் எல்லாம். 7 months வரைக்கும் ஸ்டமக் அவ்வளோ வெளியே வரல, ஓகே. ஆனால் 7 months அப்புறம் திடீர்னு அது பட்டாக் அப்படி இங்கே இங்கே வந்தாச்சு என் ஸ்டமக், தாங்க முடியல. அப்புறம் நான் செல்லத்தை வாட்டி அவருக்கு சொல்கிறேன், ஜி வாங்கு ஜி, இது கொஞ்சம் ஸ்டமக் தூக்கி கொஞ்சம் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
<laughs>
அப்புறம் he will come and he will lift my stomach அப்படி, and I will be like oh my God this is so good அப்படி. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் இருக்குது, அந்த மாதிரி நிறைய.
என்ன கிரேவிங்ஸ்லாம் இருந்தது மேம் உங்களுக்கு?
எனக்கு என்ன கிரேவிங்ஸ், அந்த நான் சில்லி ரொம்ப சாப்பிட்டேன், சில்லி பிக்கிள்.
ஆமா
அப்படியா?
ஆமாம், அப்பா சில்லி பிக்கிள் எனக்கு வேணும்.
ஆமா.
வேறு அந்த வியர்டு இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஏதாவது ஸ்பெஷல் கிரேவிங்ஸ் மாதிரி ஒன்றும் இல்லை.
கல்யாணம் ஆகி எத்தனை நாள்ல மேம் நீங்க எப்போ பிரெக்னென்ட் ஆனீங்க மேம்?
2021ல ஆக்சுவலி குழந்தை முன்னாடி கூட I was pregnant. I had a miscarriage. I was pregnant for almost 4 months. And அப்போது ஃபர்ஸ்ட் 2 மாதம் எனக்கு சுத்தமாக தெரியல. So I was into my heavy workouts and all that, எனக்கு சுத்தமாக தெரியல. அப்புறம் by the time I realise and everything, so I had my first baby was a miscarriage.
பயங்கரமான மென்டல் ட்ராமாவை வந்து அது
ஆமாம் ஆமாம். So I was in depression first 3 months. நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன் அந்த டைமில். ஏன்னா we planned for the family and அதுக்கப்புறமா நான் கன்சீவ் கூட ஆகிட்டேன். அப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ
அந்த கில்ட்டுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும்ல மேம்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு எப்படி தெரியல 2 months நான் ப்ரெக்னென்ட் இருக்கேன். நான் ஏன் நார்மலி ப்ரெக்னென்சி கிட்ட எப்போவுமே என்ன பாத்ரூமில் இங்கே அங்கே இங்கே அங்கே எப்போவுமே ரெடி இருக்கும். இந்த வாட்டி நான் ஏன் 2 மாதம் பார்க்கவே இல்லை, ஏன் நான் அது அப்சர்வ் பண்ணல அப்படி. ஸோ அது கொஞ்சம் கில்ட் இருக்கும். ஏன்னா அப்புறம் I stop working out, நான் ரொம்ப ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணுறேன் அது எல்லாம். ஸோ நான் அதெல்லாம் பண்ணல. I was just leading a normal life.
கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் இமீடியட் கொஸ்டின், எப்போ குழந்தை, எப்போ குழந்தை, எப்போ குழந்தை?
Actually I was after his life. 2017 November 24th marriage. February onwards நான் ஸ்டார்ட் பண்ணேன், G please baby, G please baby plan பண்ணிக்கலாம், வாங்க ஜி வாங்க ஜி. நோ, இது கரெக்ட் டைம் இல்லை, கரெக்ட் டைம் வரும் நான் தான் சொல்கிறேன். Full year 2018 full year நான் இவங்க பின்னாடி தான்.
நீங்க வந்து கேட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாம், பேபி பிளான் பண்ணலாம், ப்ளீஸ் ஜான் ப்ளீஸ் ஜான். ஆஹா இது டைம் இல்லை நான் சொல்கிறேன்.
சில லேடிஸால கன்சீவ் பண்ணிக்க முடியல, சில பேருக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. பட் சுத்தி இருக்கிறவங்க வந்து அவங்க மேல போடுற கேள்விகள் அதெல்லாம் வந்து it's like ரொம்ப ஹார்ஷா இருக்குல்ல. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? ஆர் நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெண்களுக்கு பெரிய எதிரி பெண்கள் தான். அவர் ஃபேமிலியில் இருக்குது, அவங்க அத்தை இல்லைன்னா அவங்க ஹஸ்பண்டோட சிஸ்டர் இல்லைன்னா அவங்க ஓன் அவங்க சொந்த அம்மா, அவங்க சொந்த சிஸ்டர் தங்கச்சி, இவரெல்லாம் தான் முதல்ல முதல்ல எல்லாம் டான்ட் அதெல்லாம் வில்லன் மாதிரி வேம்ப் மாதிரி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறேன். பெண்களுக்கு ஏதாவது சப்போஸ் ஒரு வேளை கன்சீவ் ஆக மாட்டேன் இல்லைன்னா ஏதாவது ப்ரெக்னென்சியில் ப்ராப்ளம் இருக்கும், நீங்கள் டாக்டர்கிட்டே போய் அவருக்கு நல்லா செக்கப் பண்ணி நல்லா டெஸ்ட் பண்ணி எல்லாம் அது ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்கலாம்.
அதுக்காக கூட ஒரு ஹெல்தி மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். ஏன்னா கன்சீவிங் ஈஸி கிடையாது. இந்த மாதிரி because இப்போ நம்ம எல்லாருக்கும் லைஃப் ஸ்டைல் ரொம்ப டிஃப்ரெண்ட். எல்லாம் fast food, junk food, pollution, 24 hours on the phone. நீங்கள் full stress, stress, stress. Like இப்போ நீங்கள் எப்படி காற்று நீங்கள் எப்படி மூச்சில் இருக்கு, அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் கூட நம்ம வாழ்க்கையில் அப்படி தான் ஆயிடுச்சு. ஸோ ஒரு பெண்களுக்கு அதுக்காக கிளியர், காம், அமைதியாக மைண்ட் செட் இருக்கணும். அதுக்காக ஹஸ்பண்ட் ரொம்ப ஹெல்ப் பண்ணணும். ஃபேமிலியில் எல்லாருக்கும் சப்போர்ட் இருக்கணும். ஸோ ஃபேமிலி தான் ஒரு பெண்களுக்கு அதுக்காக ஹெல்ப் பண்ணணும். முதல்ல முதல் ஓ கன்சீவ் ஆகலை, ஏ நீ தான் ப்ராப்ளம், நீ என் சன், என் பையன் ஒன்றும் இல்லை, அதை ஐயோ அதெல்லாம் நான் அது எனக்கு பார்க்க முடியாது, எனக்கு கேட்க முடியாது அதெல்லாம். ஸோ ஏன்னா நான் அந்த மாதிரி பார்க்கவே இல்லை, நான் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. ஸோ ஃபார் மீ நான் என்ன நினைக்கிறேன், ஃபேமிலி மொத்தமாக எப்போவுமே சப்போர்ட் பண்ணணும்.
On the delivery day sir, நீங்க எவ்வளோ டென்ஷனா இருந்தீங்க?
Section Because natural delivery plan பண்ணியாச்சு.
emergency ஆயிடுச்சு.
ஸோ அதுக்காக இன்னொரு 18 டேஸ் டைம் இருக்குது அந்த டைமில். ஆனால் என் செகண்ட் பேபிக்கு ஃபுட் சப்ளை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ அதுக்காக டாக்டர் சொன்ன இல்லை இல்லை, இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்த நாள் காலையில் இதை, ஏன்னா நான் 29th June 2022 நான் சும்மா செக்கப்காக தான் போயாச்சு அங்கே மத்தியானுக்கு 3 o'clock N appointment.
because அங்கேருந்து Alternate days checkups இருக்குது, என்னைக்கானாலும் எப்போனாலும்ன்ற மாதிரி.
ஸோ அங்கே போய் I'm just sitting.
ஸோ 29th date செக்கப்புக்கு போகலான்ட்டு அன்றைக்கி போகும்போது தான் அவர் முன்னாடி வெயிட் வந்து முன்னாடி இருக்கிற வெயிட்டோட இப்போ வந்து ஒரு 400 கிராம்ஸ் 300 கிராம்ஸ் கம்மியாயிருச்சு
கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. ஸோ டாக்டர் சொன்ன, I think he is not getting proper food, so you have to do immediately C section.
Food.
But உங்களுக்கு எப்படி மேம் இருந்தது அந்த மைண்ட் செட்? நீங்க எவ்வளோ ப்ரிப்பேர்டா இருந்தீங்க?
நான் I was laughing and joking with everyone, okay bye bye, see you with குட்டீஸ், அந்த மாதிரி சொல்லி தான்.
ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ பெரிய சர்ஜரி ஹால் இது, கீழே சர்ஜரி போயிட்டு இருக்கு. நான் வேற டாக்டர் இப்படி இருக்கு, ஏன் இங்கே விண்டோ இல்லைம்மா, ஒரு விண்டோ இருக்கணும், விண்டோ இருக்கும் நல்லா இருக்கும், நான் வெளியே செடி பார்க்க முடியும், ஸ்கை பார்க்க முடியும், பேர்ட்ஸ் எல்லாம் உன்னை பார்க்குறேன்.
ஐயோ, நமக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு புரியுதா என்ன மேம்?
அப்புறம் எனக்கு தெரியும் என்ன போயிட்டு இருக்கு, ஆனால் அதுக்காக மைண்ட் டைவர்ட் பண்ணணும்.
ஓ அப்படி.
ஸோ நான் அப்படி தான் பேசிட்டு இருக்கோம். திடீர்னு அந்த பேபி is crying. அப்பா நான் ஷாக்ட் ஆகிட்டேன். என்னாச்சு? அப்புறம் நான் பார்க்குறேன், and getting my first son. And நான் அவருக்கு பார்க்குறேன். I mean for me it was like, oh my baby, அப்படி நிறைய எமோஷன்ஸ் போயிட்டு இருக்கு அந்த டைமில். And he's crying and he looks healthy and I'm like so happy. Within 2 minutes நான் என்னாச்சு, where is the second baby நான் கேட்டுகிட்டே இருக்கோம். Doctor, chill Namitha, chill, wait 1 minute, is she okay, is she okay? And doctor is like, congratulation, second boy. Boya? Third, no girl. அது நேச்சுரலி அப்படி வந்தாச்சு. Doctor is laughing, two only boys only, no girl.
ரெண்டு பாய்ஸ்ன்னு சொன்ன உடனே இங்க ரொம்ப ஹாப்பி ஆயிட்டீங்கல்ல?
ஏன் அப்படின்னு இல்லை, நீங்கள் வந்து நாங்கள் கேர்ள் வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், இப்போ உங்களுக்கு ரெண்டு பாய்ஸ்னால் சூப்பர் ஹாப்பி இல்லையா? Usually South Indians boys means very happy அப்படின்னாங்க.
ஓ
அப்படியெல்லாம் கிடையாது, நானும் ஒரு கேர்ள் ஒரு பாய் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். Boys okay. She is like, no no, you are very happy, I know you got two boys, you are very happy, you are not showing like that. எனக்கு தெரியும் கேர்ளாக இருந்தால் இவ்வளோ சந்தோஷமா இருக்காது உங்களுக்கு அப்படின்ட்டு. மா பாய்ஸ் வந்திருக்காங்கம்மா, ஹாப்பிமா, கேர்ள்ஸ் வந்தால் கூட ஹாப்பிமா அப்படி.
அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டீங்க அந்த இடத்துல.
ஆமாம்.
எப்படி இருக்கு? How are you enjoying the motherhood?
First 6 months ரொம்ப டென்ஷன், ஆனஸ்ட்லி.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் 6 months தாங்க முடியல, தூக்கம் இல்லை. அவருக்கு வேற எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா I was a feeding machine. I was my full body sore, like everything is tired, full body sore, because I'm continuously feeding constantly every 1 hour.
அப்போ இவங்களுக்கு Feeding கொடுக்கறது கூட ரொம்ப கஷ்டம்.
ஆமா,
because Krishna ஆதித்யாவுக்கு வந்து ஓகே, இவங்க மதர் ஃபீட் பண்ணாலும் கூட ஓகே. ஆனால் கியான் அப்படி கிடையாது, நான் தான் கொடுக்கணும்.
ஒன் பேபிக்கு டைரக்ட் ஃபீடிங், ஒன் பேபிக்கு அந்த பிரெஸ்ட் பம்ப் போட்டு.
அவர்
So both so busy first.
so அவர் வந்து ஜஸ்ட் ஒரு 10 ml தான் இருக்கும். 10 ml liquid கொடுக்கறதுக்கு 2 hours, 1 hour, 45 minimum 45 minutes ஆகும். ஒரு ட்ராப் கொடுக்கி வெயிட் பண்ணும், ஒரு ட்ராப் கொடு, அது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ சில டைம் வந்து no sir, you should like நீங்கள் அவங்க சிஸ்டர் சார் நீங்கள் 2.5 hours reminder வச்சுருங்க ஃபோனில். ஓகே, 10க்கு வச்சிங்களா மார்னிங் 12:30க்கு மறுபடியும் 12:30க்கு வச்சிங்களா 2:30, அப்படி 2.5 ஹவர்ஸ்க்கு நீங்கள் வந்து ரிமைண்டர் வச்சுருங்க. அவங்க கேட்கல, அவங்க தூங்குறாங்க கிடையாது. தூங்கும்போது கொடுக்கலன்னா வெயிட் லாஸ் ஆகிடும். ஸோ அதனால வந்து every 2.5 hours. So night like 6-7 months அதே தான் என் வேலை. கியான் ராஜ் வந்து அவருக்கு இமீடியட் சர்ஜரி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால வந்து அவரோட வெயிட் ரொம்ப கம்மி. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 22 days, 24 days.
Yeah,
ஆமாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அதுக்கப்புறம் ஒரு 4 months to
and இப்போ எப்படியெல்லாம் சேட்டை பண்றாங்க மேம், எப்படிலாம் உங்களை
பயங்கரமா.
ஐயோ, அவர் தான் ரொம்ப நாட்டி இப்போ.
படுத்துறாங்க மேம்?
ஆமாம்.
அந்த செகண்ட் பையன் தான் ரொம்ப நாட்டி. ஏதாவது அவர் முன்னாடி இருக்கக்கூடாது. எது ஃபோன் இருக்கோ அதை தூக்கி ஃபட்டா, கப் இருக்கு தூக்கி ஃபட்டா, விண்டோ ஒரு வேளை ஓப்பன் இருக்கும், எல்லாம் வெளியே போகிற எல்லாம். ஆமா, பெரியவர் அப்படி கிடையாது.
பெரியவர் அப்படி கிடையாது. அவருக்கு இந்த கப்பு நான் கொடுப்பேன், நான் இப்படியே கொடுத்துட்டு அங்கே கொடுத்துறேன்னு சொன்னால் அப்படியே எடுத்துக்கு போவார்.
என்னெல்லாம் லாங்குவேஜஸ் மேம் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அதை சொல்லுங்க மேம்.
ஸோ 3 லாங்குவேஜஸ் அவருக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ நான் குஜராத்தியில் பேசுகிறேன், சார் தெலுங்குல பேசுகிறேன், அண்டு வீட்டில் எல்லாம் ஸ்டாஃப் இருக்கு, அவர் எல்லாம் தமிழில்
தமிழ்
தமிழ்
பேசுகிறேன். ஸோ 3 லாங்குவேஜஸ் ஏற்கனவே தெரியும்.
நல்லா புரிஞ்சுக்கிறாங்க.
ஆக்சுவலி
யார் யார் யாரோட செல்லம்?
ஐயா, அது எப்படி சொல்ல முடியும்?
ரெண்டு பேருமே மம்மீஸ் பாய்ஸா? அப்போ டாடிஸ் பாய்ஸா ரெண்டு பேருமே?
ஆஹா,
என்ன மேம் விட்டு கொடுத்துட்டீங்க?
இல்லை இல்லை, அவங்க மாறுவாங்க பாட்டி.
நான் ஆமாம், அது முன்னாடி அது அப்படி இல்லை. முன்னாடி பெரிய பையன் என்னோட செல்லம், சின்ன பையன் அவங்க செல்லம். அப்புறம் இந்த வருஷம் மாற்றியாச்சு.
ரெண்டு பேருமே வந்து பயங்கரமா என்ஜாய் பண்றீங்க அப்படிங்கிறதும் வந்து தெரியுது.
ஆமாம் ஆமாம், அதான் I think நம்ம ஆக்சுவலி ரியல் லைஃப் அதுக்கப்புறம் தான் இப்போ
ஆமாம்.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
பேரண்ட்ஹுட் அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகிட்டேன், அதை நான் நினைக்கிறேன்.
Thank you ma'am, thank you so much,
Welcome,
Thank you,
thank you.
thank you so much.
thank you, thank you.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Jenson and Nicholson Paints. Whenever you see color, think of us.
Annamal இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.